ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கோகிலா. காஃபி கொடு கோகிலா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாயம்மாவும் அவ மகளும் மகளோட புருஷனும் வந்துடுவாங்க தினகரன் சொல்ல கணவனை சிரிப்போடு பார்த்தார். இவ்வளவு நாள் கோர்ட்ல வக்கீலாக பிராக்டிஸ் செஞ்சீங்க, இன்னைக்கு ஜட்ஜாக மாறி தீர்ப்பு சொல்ல போறீங்க அப்படிதானே என்றாள் கோகிலா. அவர்கள் வீட்டில் வேலை பார்ப்பவள் தாயம்மா. அவள் மகள் வள்ளிக்கும் ஏழுமலைக்கும் 3 ஆண்டுக்கு முன் திருமணம் செய்து வைத்தாள். கொத்தனார் வேலை பார்த்த ஏழுமலை ஆரம்பத்தில் வள்ளியோடு நன்றாக தான் குடித்தனம் நடத்தினான். 2 ஆண்டுகளுக்கு முன் பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு பின் அவன் போக்கே மாறியது. குடிப்பது, தேவையில்லாமல் வள்ளியை அடிப்பது என இருந்தவன் கூட வேலை பார்க்கும் பெண்ணோடு ஒரு நாள் ஊரை விட்டு ஓடிப்போனான். 6 மாத குழந்தையோடு தவித்து போனாள் வள்ளி. மகளின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டாள் தாயம்மா. நாள் ஆக ஆக இனி போனவன் வரப்போவதில்லை என மனதை தேற்றிக்கொண்ட வள்ளி மார்க்கெட்டில் காய்கறி வாங்கி தெரு தெருவாக விற்று பிழைப்பை நடத்த ஆரம்பித்தாள். இப்போது குழந்தைக்கு 1.5 வயது. ஓடிப்போன ஏழுமலை திரும்ப வந்து என்னை மன்னிச்சிடு வள்ளி, புத்தி கெட்டு விட்டுட்டு போயிட்டேன், இப்ப திருந்தி வந்திருக்கேன், இனி உன்னையும் குழந்தையும் விட்டுட்டு போக மாட்டேன் என்று கெஞ்சினான். தாயம்மாவால் இதை ஏற்க முடியவில்லை. இப்பதான் என் மக ஏதோ நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கா, இவன் திரும்ப பிரச்சனை பண்ண பாக்கிறான், அவளுக்கு புருஷனே வேண்டாம், குழந்தை போதும், திருந்தி வந்திருக்கேன்னு சொல்றதெல்லாம் பொய், இனி இவன் சவகாசமே வேண்டாம் என்றாள். வள்ளிக்கு என்ன முடிவு எடுப்பது என்றே தெரியவில்லை. காலில் விழாத குறையாக கெஞ்சிக் கொண்டிருந்தான் ஏழுமலை. வீட்டில் குழந்தையை ஏழுமலை தூக்கி வைத்துக் கொண்டிருப்பது தாயம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இங்க பாரு, உன் சகவாசமே வேண்டாம், கிளம்பு என்றாள் தாயம்மா. அத்தை, இப்படி பேசாதீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நான் பண்ணுனது தப்பு தான், இனி வள்ளியை விட்டுட்டு போக மாட்டேன், யார்கிட்ட வேணும்னாலும் மத்தியஸ்துக்கு கூட்டிட்டு போங்க என்றான். எந்த முடிவுக்கும் வர முடியாதவளாய், அம்மா நீ வக்கீல் வீட்டில் தானே வேலை செய்யற, அவர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் என்றாள் வள்ளி. வக்கீலையா, நீங்க கோர்ட்ல எத்தனையோ கேஸ் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு நியாயம் தர்மம் தெரியும். நம்பினவளை கைவிட்டு போனவன் திருந்துட்டேன்னு சொல்றதை என்னால் ஏத்துக்க முடியல, நீங்க தான் விசாரிச்சு நல்ல தீர்ப்பு சொல்லணும் என்றாள் தாயம்மா. உன் மக அவ புருஷன் 2 பேரையும் அழைச்சிட்டு வா, அவங்க 2 பேர் மனசுலும் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நியாயமான கருத்தை சொல்றேன் என்றார் தினகரன். வாசலில் பேச்சு சத்தம் கேட்க எட்டி பார்த்து அவங்க வந்துட்டாங்க போல, தாயம்மா அழைச்சிட்டு வந்திருக்கான், எத்தனையோ டைவர்ஸ் கேஸ்ல ஆஜராகி இருப்பீங்க, பாவம் அந்த பொண்ணு, அவனை நல்லா விசாரிங்க, இப்பதான் ஏதோ அவளாக பிழப்பு நடத்தி வாழ்ந்துட்டு இருக்கா, இருக்கிற நிம்மதியை கெடுத்துட்டு போயிட போறான் தன் பங்கிற்கு சொன்னாள் கோகிலா. வெளியே வந்த வக்கீல் தினகரன் நாற்காலியில் உட்கார்ந்தபடியே, ஏன் நிக்கிறீங்க, அப்படி திண்ணையில உட்காருங்க என்றார். இருக்கட்டும் யா, தூங்கும் குழந்தையை தோளில் போட்டபடி பவ்யமாக நின்றான் ஏழுமலை. அவன் முகத்தை பார்த்ததும் உண்மையில் அடிபட்டு திருந்தி வந்திருக்கிறான் என நினைத்தபடி தாயம்மாவை பார்த்தார். ஐயா, 2 பேரும் உங்க முன்ன இருக்காங்க, என் பொண்ணு வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு போயிட்டான், இப்ப இவன் பேசுறதை என்னால நம்ப முடியல, திரும்ப என் மகள் ஏமாந்து போயிடக்கூடாது என்றாள் தாயம்மா. நான் விசாரிக்கிறேன், நீ அமைதியா இரு என்றார் ஏழுமலை. கட்டுனவளை விட்டுட்டு இன்னொருத்தி பின்னால போயிட்டு இப்ப திருந்தி வந்திருக்கேன்னு சொல்லதா அவங்களால நம்ப முடியல. 4 மாசம் நல்லவனா இருந்துட்டு திரும்ப போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நம்ப சொல்லுங்க ஐயா, வள்ளியை விட்டுட்டு போன பிறகுதான் எனக்கு அவ அருமை தெரிஞ்சது. நான் என் பொண்டாட்டி உங்களோட நல்லபடியா வாழணும், இனி ஒழுங்கா வேலைக்கு போய் என் குடும்பத்தை பாத்துக்கிறேன், இந்த ஒரு முறை மன்னிச்சு வள்ளியோடு என்னை சேர்த்து வையுங்க ஐயா.
வள்ளி, நீ என்ன சொல்ற என்றார் தினகரன். ஐயா, கட்டுனவள் புருஷனுக்கு அடங்கி வாழணும்னு நினைச்சுதான் அவன் குடிச்சிட்டு என்னை போட்டு அடிச்சப்பவும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா என்னை விட்டுட்டு இன்னொருத்தி மேல மோகம் கொண்டு அம்போன்னு விட்டுட்டு போனானே, இவனை என்னால் மன்னிக்க முடியாது. ஒரு பொண்டாட்டியா எந்த பெண்ணுமே இப்படிப்பட்ட புருஷனை ஏத்துக்க மாட்டா. அவனை பார்த்தா உண்மை சொல்பவனாக தான் தெரியுது. நம்ப மறுக்கும் வள்ளியை என்ன செய்ய முடியும்? மனதார மன்னித்து ஏற்றுக்கொண்டால்தான் இவனுடன் வாழ முடியும். இல்லாவிட்டால் இருவரையும் சேர்த்து வைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி வள்ளி, அப்படின்னா இவனை மன்னிக்க முடியாது, இவனோட நீ வாழ முடியாதுன்னு சொல்ற, அப்படித்தானே என்றார் தினகரன். ஒரு பொண்டாட்டியா என் மனசுல உள்ளதை சொன்னேன். ஆனா அதோ அவ தோல்ல தூங்குறாளே, என் மகளோட தாயாக இப்ப சொல்றேன். அவனை நான் வேண்டான்னு சொல்லிட்டா நான் புருஷன் இல்லாம வாழ்ந்திட முடியும். ஆனா மகளை அவன் அப்பங்கிட்ட இருந்து பிரிக்க எனக்கு உரிமை இல்லை. அவளுக்கு அம்மாவோட அன்பு பாசம் மட்டும் இல்ல, அப்பாவோட அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கணும். அதை என்னால தடுக்க முடியாது. உண்மையில திருந்தி வந்தவனாக இருந்தால் மகளின் தந்தையாக ஏற்று அவனுடன் வாழ சம்மதிக்கிறேன். மகளை அவ அப்பா கிட்ட இருந்து பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம் என்றாள் வள்ளி. கண்கள் மலர நன்றியோடு வள்ளியை பார்த்தான் ஏழுமலை. படிக்காத பெண்தான் எவ்வளவு தீர்க்கமாக யோசித்து பேசுகிறாள். படித்த பெண்கள் சுயநலத்துடன் பிள்ளைகளை பற்றி யோசிக்காமல் கோட்படியேறி விவாகரத்து கேட்கும் இந்த காலத்தில் இவள் எடுத்த முடிவு பாராட்டப்பட வேண்டியதுதான். தாயம்மா, இதுக்கு நான் தீர்ப்பு சொல்ல வேண்டியதில்லை. உன் மகளே நல்ல முடிவை சொல்லிட்டா. தேவையில்லாம திருமண பந்தம் முறியக்கூடாது. ரெண்டு பேரையும் முழு மனசோட சேர்த்து வை. அவங்க குழந்தையோட நல்லபடியா வாழட்டும் என்றார் விவாகரத்து வக்கீல் தினகரன்.